அன்னை கார்மேல் மரியின் விழா, அருள் தங்கும் பொங்கும் விழா, இருள் நீக்கும் இனிய விழா, இறை மகனின் அன்னை விழா.
அன்புக்குரியவர்களே, அன்னை மரியா பல இடங்களில் காட்சி கொடுத்து ஒவ்வொரு முறையும் அவள் காட்சி கொடுக்கின்ற பொழுதெல்லாம் அவருடைய முக்கியமான நோக்கமாக மக்களை இறைவனிடம் கொண்டு வர வேண்டும் என்னும் நோக்கத்தோடு அவள் காட்சி கொடுத்திருக்கின்றார். எப்பொழுது சிலுவை அடியிலே இயேசு அவளை உலகம் முழுவதற்கும் தாயாக கொடுத்தாரோ, யோவானிடம் ஒப்படைத்த பொழுது அதிலிருந்து அவள் தன்னுடைய பணியை மிக சிறப்பாக செய்து வருகின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லோரையும் இறைவனிடம் கொண்டு வர வேண்டும், எல்லோருமே கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து அவர்களை இறைவனிடம் கொண்டு வர வேண்டும் என்ற பணியை அவள் செய்து வருகின்றார். இப்படி கார்மெல் மலை அன்னை மரியாவினுடைய விழாவை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். கார்மெல் மலையிலே கார்மெல் துறவிகள் சிலர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் ஒன்று சேர்ந்து அங்கே அந்த கார்மல் மலையிலே வாழ்ந்த பொழுது அங்கே ஒரு அன்னை மரியாவுக்கென்று ஒரு ஆலயத்தை எழுப்புகிறார்கள். இந்த அன்னை மரியாளுடைய ஆலயத்திலே அவர்கள் அன்னை மரியாளை மாட்சிப்படுத்துகிறார்கள். இந்த கார்மல் மலை பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம். எலியா இறைவாக்கினர் எவ்வாறு பாகாலினுடைய இறைவாக்கினர்களை எல்லாம் முறியடித்து யாவேதான் உண்மையான கடவுள் என்று நிரூபித்த மலையாக திகழ்கின்றது. இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மலையில்தான் துறவிகள் சிலர் வாழ்கின்றார்கள். அன்னை மரியாளை மையப்படுத்தி அவருடைய வாழ்க்கை அமைகின்றது. அன்னை மரியாளை ஏன் அவர்கள் மாட்சிப்படுத்தினார்கள் என்றால், அன்னை மரியாள் இயேசுவினுடைய உண்மையான சீடராக திகழ்ந்தார். ஜெபத்தில் நிலைத்திருந்தார். தன்னுடைய ஆன்மீக வாழ்விலே இறைவனுக்கு உகந்தவராக இருந்தார். இறைவனை பற்றி ஆழமாக சிந்தித்து எல்லாவற்றையும் உள்ளத்திலிருத்தி சிந்தித்து வந்தார் என்று விவிலியம் அழகாக சொல்லுகிறது. அப்படி உள்ளத்திலிருத்தி சிந்தித்த ஆழமாக தியானித்தவராக அன்னை மரியாள் திகழ்ந்தார். அவளை பின்பற்றி இந்த துறவிகளும் ஜெபத்திலும் ஆழமான தியானத்திலும் இறைவனோடு ஒன்றித்திருப்பதை அவர்கள் முடிவாக கொண்டு செயல்பட்டார்கள். எனவே அன்னை மரியாளை தங்களுக்கென்று ஒரு முன்மாதிரியாக அவர்கள் தேர்ந்து கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. மெல்ல மெல்ல இந்த பக்தி முயற்சியானது பரவுகிறது. சைமன் ஸ்டாக் என்பவருக்கு அன்னை மரியா உத்திரியத்தை கொடுத்து இந்த உத்திரியம் பாதுகாப்பாக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இறைவனுடைய பாதுகாப்பாகவும் பராமரிப்பையும் உணர்த்துவதாகவும் இது அமைந்திருக்கின்றது. ஜெபமாலையை நாம் ஜெபிக்கின்ற பொழுது அன்னை மரியாளை மாட்சிப்படுத்துகின்றோம். ஆண்டவருடைய வாழ்க்கையை நாம் தியானிக்கின்றோம். இந்த உத்திரியமானது உங்களுக்கு பாதுகாப்பளிக்கும் ஒரு கருவியாக கொடுக்கப்படுகின்றது என்று அன்னை மரியாள் அதை கொடுக்கின்றார். இப்படி கார்மெல் மலை, அன்னை மரியா, உத்திரியம் இதெல்லாம் மிகுந்த நெருங்கிய தொடர்புடையதாக மாறுகின்றது. இந்த விழாவினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகின்றது. ஜெபமாலை கண்டிப்பாக நமக்கு ஒரு அற்புதமான ஒரு ஜபத்தின் கருவியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உத்திரியம் பாதுகாப்பின் கருவியாக கொடுக்கப்படுகின்றது. அன்னை மரியாளே சொல்வது போல இந்த உத்திரியத்தை யார் அணிகின்றார்களோ அவர்கள் இறைவனால் பாதுகாக்கப்படுவார்கள். ஜெபமாலை ஜெபித்து உத்திரியத்தை அணிந்து தூய்மையான வாழ்க்கை வாழுகின்றவர்கள் இறைவனுக்கு உகந்தவர்களாக மாறுவார்கள் என்று அவர் சொல்லுகின்றார். இந்த உத்திரியத்தை அணிகின்றவர்கள் அவர்கள் இறந்த பிறகும் கூட அவர்கள் ஒருவேளை தூய்மை பெறும் நிலையில் இருந்தால் அன்னை மரியாள் அந்த சனிக்கிழமை இறங்கி வந்து அந்த நிலையில் இருக்கின்றவர்களை எல்லாம் மீட்டு கொண்டு போய் இறைவனிடம் சேர்ப்பார் விண்ணகத்திலே என்று நம்பப்படுகின்றது. இப்படி இந்த உத்திரியம் இவ்வாழ்வில் பாதுகாப்பை கொடுப்பதாகவும் மறு உலக வாழ்வை, விண்ணக வாழ்வை நமக்கு பெற்றுத்தருகின்ற ஒரு அரிய ஒரு கருவியாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் உண்மையாகவே இதனுடைய மகத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாள் இப்படி மனிதர்கள் மீது மிகுந்த கரிசனையும் தாய்க்குரிய அன்பும் கொண்டவராக அவர் திகழ்கின்றார். அவரை யார் உண்மையாகவே அன்புடனும் வணக்கத்துடனும் பக்தியுடனும் அவரை நெருங்கி வருகின்றார்களோ அவர்களுக்கு பல அற்புதங்களை அவர் செய்கின்றார். அன்னை மரியாள் தன்னுடைய பிள்ளைகளை எப்பொழுதும் கைவிடுவதே இல்லை என்பதை அவள் மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றார். இந்த விழா இப்படி ஒரு அற்புதமான ஒரு விழாவாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இந்த கார்மல் சபை துறவிகள் இந்த பக்தி முயற்சியை உலகம் முழுவதும் பரப்பி ஜூலை 16ஆம் தேதி இந்த விழாவானது ஏற்படுத்தப்படுகின்றது. இன்று உலகம் முழுவதும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது என்றால் நிச்சயமாக பல திருத்தந்தையர்கள் இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு இந்த பக்தி முயற்சியை அதிகமாக பரப்பியிருக்கிறார்கள். ஏன் புனித ஜான் போஸ்கோவும் கூட இந்த பக்தி முயற்சியை தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே அதிகமாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். இது ஒரு பாதுகாப்பளிக்கின்ற கருவியாக நமக்கு அன்னை மரியாள் கொடுத்திருக்கின்றார். ஆகவே இந்த உத்திரியத்தை அணிந்து கொண்டால் நிச்சயமாக நீங்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்படுவீர்கள், இந்த உலகின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்படுவீர்கள். அன்னை மரியாளுடைய அரவணைப்பையும் பாதுகாப்பையும் நீங்கள் உணர்வீர்கள். அன்னை மரியாள் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இவ்வுலக வாழ்விலும் மறு உலக வாழ்விலும் இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ்வதற்கு இது ஒரு அற்புதமான கருவி என்று தொன்போஸ்கோ இதை பரிந்துரைத்திருக்கின்றார். திருத்தந்தையர்கள் பலர் இதை பரிந்துரைத்து கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இதை அணிந்து கொள்வதன் வழியாக உண்மையாகவே இறைவனின் பராமரிப்பையும் அன்னை மரியாளின் உடனிருப்பையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். இந்த விழாவை கொண்டாடுகின்ற இந்த அருமையான நாளிலே நாம் அன்னை மரியாள் மீது கொண்டிருக்கின்ற அன்பிலே வளர்வோம். அவளை பின்பற்றி இயேசுடைய உண்மையான சீடர்களாக திகழ்வோம். ஜெபத்திலும் ஆழ்நிலை தியானத்திலும் நாம் அவளை பின்பற்றுவோம். எவ்வாறு இறைவனை நெருங்கி அவள் பின்பற்றினாலோ அவ்வாறே நாமும் இறைவனை நெருங்கி பின்பற்றுவதற்கு அவள் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவளிடத்திலே நாம் ஜெபிப்போம். உத்திரியத்தை அணிந்து இறைவனுடைய பாதுகாப்பையும் வல்லமையையும் நாம் உணர்ந்து கொள்வோம். நிச்சயமாக விண்ணுலகில் நமக்கென்று ஒரு இடத்தை அன்னை மரியாள் தயார் செய்திருக்கின்றார். நம்மை இறைவனிடம் கொண்டு சேர்க்கின்ற பணியை அவள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாள் என்ற நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். நமக்கென்று ஒரு தாய் இருக்கின்றார். அந்த தாய் நமக்காகவே இருக்கின்றார். நம்மை வழிநடத்துவதற்காகவும் நம்மை இறைவனிடம் பாதுகாப்பாக கொண்டு சேர்ப்பதற்காகவும் நம்முடைய ஆன்மா ஒரு நாள் இறைவனில் சென்று சேர்வதற்கு உதவி செய்வதற்காகவும் அவள் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து அவளோடு பயணிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் தருகின்ற ஆசீர்வாதத்தை பெற்று நாம் மகிழ்வோம். உங்கள் அனைவருக்கும் கார்மல் மலை அன்னை மரியாவின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா நமக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் மன மகிழ்வையும் இறைவன் நமக்காக கொடுத்திருக்கின்ற அன்னை மரியாளை நாம் போற்றி பெருமைப்படுத்தவும் அவள் வழியாக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் நமக்கு துணை புரிவதாக. God bless you.